தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
தன்னந்தனியே வசித்த மூதாட்டி, வாடகைக்கு வந்த பாஜக நிர்வாகி, அடுத்தடுத்து அரங்கேறிய சம்பவம். சேலம் கமிஷனரிடம் கதறிய பாட்டி, வெளிச்சத்துக்கு வந்த வில்லங்கம். சேலத்தில் வாடகைக்கு குடியேறிய ஆறு கோடி ரூபாய் வீட்டை அபகரிக்கும் நோக்கில் உரிமையாளர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த பாஜக பிரமுகர் மீது மூதாட்டி பரபரப்பு புகார் அளித்துள்ளார். சேலம் செரி சாலையைச் சேர்ந்தவர் ராஜலட்சுமி. இவருக்கு எழுபத்தி ஏழு வயதாகிறது. இவர் திருமணம் செய்து கொள்ளாமல் தனியாக வசிக்கிறார். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் பதினெட்டாம் தேதி சேலம் மாநகர காவல்துறை ஆணையர் விஜயகுமாரியிடம் ராஜலட்சுமி ஒரு புகார் மனு அளித்தார். அதில் கூறியுள்ளதாவது, என்னுடைய தாயார் பாகிரதியுடன் பிறந்தவர்கள் சீனிவாச மூர்த்தி மற்றும் ராஜாராவ். இவர்களில் சீனிவாச மூர்த்திக்கு திருமணம் ஆகிவிட்டது. இவருக்கு விவேகானந்த், முரளி ஆகிய இரு மகன்கள் உள்ளனர். இவர்களில் முரளி இறந்துவிட்டார். ராஜாராவ் ஸ்டேட் வங்கியில் வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் ராஜாராவ் சூரமங்கலத்தில் உள்ள ஸ்டேட் வங்கி காலனியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஒரு அடுக்குமாடி வீட்டை வாங்கினார். தற்போது அதன் மதிப்பு ஆறு கோடி ரூபாய் ஆகும். திருமணம் செய்து கொள்ளாத அவர் அந்த வீட்டை வாடகைக்கு விட்டிருந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ராஜாராவும் இறந்து விட்டார். அந்த வீட்டுக்கு நானும் சீனிவாச மூர்த்தியின் மகன் விவேகானந்தும் தான் சட்டப்படியான வாரிசுகள். அந்த வீட்டில் மேல்தளத்தில் பிரகாசம் என்பவரும் கீழ்த்தளத்தில் சேலம் மாநகர் மாவட்ட பாஜக கலாச்சார அணியின் தலைவரான ராஜாராம் என்பவரும் வாடகைக்கு வசிக்கின்றனர். பாஜக பிரமுகர் ராஜாராம் வீட்டு வாடகை கொடுக்காமல் ஏமாற்றி வருகிறார். இதனால் வீட்டை காலி செய்து விடும்படி அவரிடம் கூறினேன். ஆனால் அவரோ வீட்டை காலி செய்யாமல் என்னை ஆபாச வார்த்தைகளால் பேசி விரட்டி அடித்தார். அவருடைய கூட்டாளி ரவீந்திரன் என்பவருடன் சேர்ந்து கொண்டு போலி ஆவணங்கள் மூலம் எங்கள் வீட்டை அபகரிக்க பார்க்கின்றனர். இதனிடையே அந்த வீட்டை விற்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றனர். இதுகுறித்து பாஜக பிரமுகர் ராஜாராமிடம் கேட்டால் உன்னை கொன்று தூக்கில் கட்டி தொங்க விட்டு விடுவோம் என மிரட்டுகிறார். எனக்கும் விவேகானந்துக்கும் ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்ந்தால் அதற்கு ராஜாராமும் அவருடைய கூட்டாளியும் தான் பொறுப்பாவார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் எங்களுக்கு பாதுகாப்பும் அளிக்க வேண்டும். இவ்வாறு புகார் மனுவில் கூறியுள்ளார். இந்த மனு மீது விசாரணை நடத்தும்படி சூரமங்கலம் காவல் நிலைய காவல்துறைக்கு ஆணையர் விஜயகுமாரி உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் சேலம் பாஜகவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஆனால் சேலம் பாஜகவுக்கு இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் ஒன்றும் புதிதில்லை என்கின்றனர் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள். இதே சேலத்தில் அரசாங்கம் வேலை வாங்கித் தருவதாக சொல்லி பாஜக பிரமுகர் ஒருவர் பல கோடி ரூபாய் சுருட்டிய சம்பவத்தின் ஈரம் காய்வதற்குள் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. சேலம் கோல்காரனூரைச் சேர்ந்தவர் கமலக்கண்ணன் பாரதிய ஜனதா கட்சியில் ஓபிசி பிரிவில் மாவட்ட பொதுச் செயலாளராக பதவி வகித்தார். வெளிப்பார்வைக்கு ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருபவர் போல காட்டிக்கொண்டாலும் அரசு பணிகளை பலருக்கு கூவி கூவி விற்பனை செய்வதுதான் முக்கிய வேலையாக செய்து வந்தவர் என சொல்லப்பட்டது. இந்த நிலையில் சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே உள்ள மேச்சேரி சாம்ராஜ்பேட்டையைச் சேர்ந்த ராஜு என்பவருக்கு கமலக்கண்ணனின் தொடர்பு கிடைத்துள்ளது. ராஜு இந்திய ராணுவத்தில் நாயக்காக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவருக்கு எம்எஸ்சி படித்த சந்திரமோகன் என்ற மகன் இருக்கிறார். தன்னுடைய ஒரே மகனுக்கு எப்படியாவது அரசாங்கம் வேலை வாங்கிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த ராஜு கமலக்கண்ணனை நாடியுள்ளார். ஆனால் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயை அவரிடம் வாங்கிவிட்டு வேலை வாங்கி தராமல் ஏமாற்றியுள்ளார் கமலக்கண்ணன். இதுபோல பலரிடமும் கைவரிசை காட்டியுள்ளார் கமலக்கண்ணன். இது குறித்த புகாரின் பேரில் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி காலை மேச்சேரி எம் காளிப்பட்டி அருகே வைத்து கமலக்கண்ணனை சேலம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். இதற்கிடையே அவரை கட்சி பொறுப்புகளில் இருந்து அதிரடியாக நீக்கியது பாஜக. கமலக்கண்ணனை காவலில் எடுத்து விசாரித்ததில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம் என கூறப்பட்டது. இந்த நிலையில் அடுத்த பூகம்பமாக வயதான மூதாட்டியை மிரட்டி வீட்டை அபகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்ட பாஜகவினரின் செயல் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. தொடர்ந்து பாஜகவின் முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் எளிய மக்களிடம் கைவரிசை காட்டி வரும் சம்பவம் சேலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.